ஒரு சில நட்சத்திரங்களுக்கு என்று ஒரு சில உணவுகளை நம்ம வந்து குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. இந்த இந்த நட்சத்திரங்களுடைய காரகத்துவங்கள் இந்த உணவில் வந்து பொதிந்திருப்பதாக வச்சிருக்காங்க. உணவு அப்படின்றது வந்து நிச்சயமா வேலை செய்யுது. நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு எபிசோட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டு நம்ம உடம்புல வந்து ஒரு டேட்டு போடும்போது, இப்போ வந்து சமந்தா வந்துட்டு டிவோர்ஸ் ஆகும்போது அவங்களுடைய டேட்டு பார்த்தீங்கன்னா அவரும் அவங்க ஹஸ்பண்ட் இவரு இல்லைங்களா, நாக சைதன்யாங்களா, அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டேட்டு ஒரே மாதிரி போட்டிருப்பாங்க இந்த இடத்துல.
நாக சைத்தன்யா.
அது இல்லாமல் இந்த இடத்துல ஒரு டேட்டு போட்டிருப்பாங்க. அது வந்து டிவோர்ஸ்க்கான விஷயம். அது அப்படியே வந்து தலைகளை மாற்றி போட்டிருந்தாங்கன்னா ஒன்றும் தொந்தரவு இல்லை.
ஆச்சரியமா இருக்கு சார் இதெல்லாம் கேட்கும் போது.
ஆமாம், இந்த வகையில் வந்து நம்ம என்னென்னா ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒரு பூக்களை வந்து கொடுத்துருக்கோம் அந்த காரகத்துவங்களுக்கு தகுந்த மாதிரி. அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து அப்பம் என்கிற உணவை வந்துட்டு டெய்லி சாப்பிட முடிஞ்சால் டெய்லி, இல்லாட்டி முடிஞ்சால் வாரத்தில் மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் வந்து அடிக்கடி அப்பம் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு பொருளாதாரம் என்பது ஆக்டிவேட் ஆகும். பரணி நட்சத்திரத்துக்கு பருப்புடையை வந்து அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய பொருளாதாரம் தனம் ஸ்தானம்ன்றது வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும்.
குறிப்பா எந்த பருப்புல பண்ணணும் சார்? உளுந்து உளுத்தம் பருப்புலயும் வடை பண்றோம், கடலை பருப்பு துவரம் பருப்பு போட்டும் தட்டி நம்ம வடை பண்றோம் இல்லைங்களா? குறிப்பா எந்த பருப்பு?
அப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஜிலேபி வந்துட்டு அடிக்கடி சாப்பிட்றது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சாப்பிடலாம். ஏன்னா கிருத்திகை நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் வந்து மேசத்துலேயும் ரெண்டு மூணு நான்காம் பாதம் ரிஷபத்தில் இருக்கிறதால வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இவங்க தவறாமல் வந்து ஜிலேபி சாப்பிட்டு வரும்பொழுது இவர்களுக்கு பொருளாதாரன்றது நல்லாவே ஆக்டிவேட் ஆகும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். காசேதான் கடவுளடா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையா பாத்தீங்கன்னாக்க கடவுளையும் பார்க்க முடியல, காசையும் பார்க்க முடியல. சரிங்க, அந்த காசும் கடவுளும் நம்மை தேடி ஓடி வந்தால், நம்முடனேயே குடியிருந்தால் எப்படி இருக்கும்? அதற்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலுமயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், காசு பணம் துட்டு மணி மணின்னு சொன்னா அதை ரெண்டு கேட்டகரியா பிரிக்கலாம் சார். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா வரவு எட்டனா செலவு பத்தனா, அவங்களுக்கு வரவு வருது ஆனா செலவு ஜாஸ்தியா இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா வரவு எங்கன்னே தெரியல, காணல் நீர் மாதிரி இருக்கே அப்படின்னு புலம்புறவங்களையும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா?
நிச்சயமா
இரண்டு தரப்பினருக்கும் வந்து வர மாதிரி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
நிச்சயமா மேம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் வந்துட்டு எந்த ஒரு வேலை செய்தாலும் தொழில் செய்தாலும் வந்து பொருளாதாரத்தை நோக்கி தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். அந்த பொருளாதாரம் தான் இன்றைக்கு வந்து மனிதர்களுடைய நிலையை வந்து இன்னைக்கு ஸ்டாண்டர்டாக வச்சுட்ருக்கு. அப்போ அந்த பொருளாதாரம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வரணும் அப்படின்றதுக்காக தான் எல்லா வேலை தொழிலாக போயிட்டு இருக்கும்போது அந்த பொருளாதாரத்தை வந்துட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். தனஸ்தானம்னு பேர்.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ரெண்டாவது நட்சத்திரம் இல்லை ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டாவது ராசி, இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டாம் இடம் வந்து தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளுடைய தனஸ்தானத்தை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னும் போது ஒரு சில உணவுகள் மூலமாக நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். ஒரு சில உணவுகளை உண்பதின் மூலமாகவே ஒரு சில நட்சத்திரங்களுக்கு என்று ஒரு சில உணவுகளை நம்ம வந்து குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. இந்த இந்த நட்சத்திரங்களுடைய காரகத்துவங்கள் இந்த உணவில் வந்து பொதிந்திருப்பதாக வச்சிருக்காங்க.
சார், சாப்பிடணும்னா காசு கொடுக்கணும் புரியுது, ஆனா சாப்பிட்டா காசு வருமா?
அப்போ ஆமா, சாப்பிட்டா காசு வரும். அதாவது ஒரு ஒரு நட்சத்திரத்தையும் வந்து வச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரம்னா அது குதிரை வடிவத்தில் அந்த நட்சத்திர கூட்டம் இருக்கிறது, அதுக்காக அந்த குதிரை அப்படின்ட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய காரகத்துவங்கள் ஒவ்வொரு உணவில் பொதிந்திருப்பதாக வந்து நம்ம குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. அப்படின்னும் போது அந்த நட்சத்திரத்துக்கான உணவை நாம் வந்து உட்கொள்ளும் போது அந்த பொருளாதாரன்றது அந்த இடத்துல வந்து ஆக்டிவேட் ஆகுது. நம்ம வந்து நட்சத்திரத்தை இங்கே வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இருபத்தி ஏழு நட்சத்திரம் எப்படி யார் என்ன பிறந்தாலும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ள தான் பிறந்த பிறந்தாகணும். ஒவ்வொருடைய நட்சத்திரத்தின் ரெண்டாவது நட்சத்திரத்துக்கான உணவை நாம் வந்து எடுத்துக்கும் போது பொருளாதாரன்றது வளர்ச்சியை காணும். நான் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னும் போது முதல்ல நான் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கணும். எனக்கு இது நடக்குதா, ஒரு வாரம் மூன்று நாள் ஒரு வாரம் நான் பார்ப்பேன், ஆமாம் நடக்குது அப்படின்னா தான் அதில் வெளியில். ஸோ வந்து வாஸ்து அப்படின்றது வந்து முதல்ல நம்மளுக்கு வேலை செய்யணும். இன்றைக்கி நான் வந்து ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போகிறேன் அப்படின்னும் போது நான் வந்து ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்காக இருக்கணும். நான் காரு, வீடு, எனக்கு கல்யாணம் இருக்கணும், எனக்கு குழந்தை இருக்கணும், எனக்கு ஆண் வாரிசு இருக்கணும், எனக்கு சொத்து இருக்கணும், எனக்கு கார் இருக்கணும். நான் முதல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும். நானே பஸ்ஸில் டவுன் பஸ்ஸில் பிடிச்சி போய் சார் வந்து என்னங்க பிக்கப் பண்ணிக்க, அப்போ நான் வந்து அப்போ எனக்கு என்ன இங்கே வாஸ்து வேலை செஞ்சது அந்த மாதிரி.
நிச்சயமா. அதனாலதான் நீங்க வந்து ஆண்டாள் வாஸ்துவின் குறுப்பு குடும்பத்தில் வந்து முக்கியமான ஒரு அங்கம் இல்லைங்களா?
நிச்சயமா அந்த மாதிரி. அப்போ ஒவ்வொரு விஷயத்தும் முதல்ல அது எனக்கு வேலை செய்தான்னு நான் செக் பண்ணி பார்த்துட்டு தான் அதை வெளியில சொல்லணும். மொத்தமாக அது சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க, நானும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா பயன் இல்லை. ஸோ அந்த வகையில் உணவு அப்படின்றது வந்து நிச்சயமாக வேலை செய்யுது. நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு எபிசோட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டு நம்ம உடம்புல வந்து ஒரு டேட்டு போடும்போது, இப்போ வந்து சமந்தா வந்துட்டு டிவோர்ஸ் ஆகும்போது அவங்களுடைய டேட்டு பார்த்தீங்கன்னா அவரும் அவங்க ஹஸ்பண்ட் இவரு இல்லைங்களா நாக சைதன்யா, அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டேட்டு ஒரே மாதிரி போட்டிருப்பாங்க இந்த இடத்துல.
நாக சைத்தன்யா.
அது இல்லாமல் இந்த இடத்துல ஒரு டேட்டு போட்டிருப்பாங்க. அது வந்து டிவோர்ஸ்க்கான விஷயம். அது அப்படியே வந்து தலைகளை மாற்றி போட்டிருந்தாங்கன்னா ஒன்றும் தொந்தரவு இல்லை.
ஓ,
அந்த டேட்டு வேலை செய்யுமா? வேலை செய்யும். இந்த மாதிரி வந்துட்டு பூக்கள் நம்ம பக்கம் வந்து நம்ம கூட வந்து என்ன பூக்களை நம்ம வச்சுக்கிறோம், நம்ம வந்து பயன்படுத்துகிற பூக்களை வந்து இப்போ வச்சு நம்மளுடைய பொருளாதாரம் மேம்படும்.
ஆச்சரியமா இருக்கு சார் இதெல்லாம் கேட்கும் போது.
ஆமாம், இந்த வகையில் வந்து நம்ம என்னென்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பூக்களை வந்து கொடுத்துருக்கோம் அந்த காரகத்துவங்களுக்கு தகுந்த மாதிரி. அப்படின்னும் போது நம்ம வந்து இன்னைக்கு பொருளாதாரத்தை ஆக்டிவேட் பண்ண பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சில உணவுகள் சின்ன சின்ன விஷயம்தான். ஒரு ஜிலேபி எடுக்கலாம், ஒரு வடை, இந்த மாதிரியான விஷயங்கள். அதில் வந்து பருப்பு வடையா உளுந்து வடையா, ஸோ அது வந்துட்டு அந்த காரகத்துவங்கள்.
ஓ
இப்போ வந்து கிருத்திகை நட்சத்திரம் எடுத்துக்கோங்களேன். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வடைன்னு போட்டிருப்பாங்க, அது பருப்பு வடை. அப்போ கிருத்திகை என்பது செவ்வாய்க்கான கர்ம பதிவு. அதாவது முருகர் பிறந்த நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். அப்போ முருகர் வந்து செவ்வாய்க்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ செவ்வாய்க்கு வந்து பருப்பு அப்படின்னும் போது அந்த பருப்பு வடையை இவங்க எடுக்கணும். அந்த மாதிரி அந்த வகையில் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த காரகத்துவங்களுக்கான உணவை நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுடைய தனஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும். முடிஞ்சால் டெய்லி வந்துட்டு சின்ன விஷயம் தானே, ஒரு வடை தானே, வீட்லேயே நம்மளால் ப்ரிப்பேர் பண்ண முடியலனாலும் போகிற வழியில் ஒரு வடையை வாங்கி சாப்பிட்டு போயிடலாம்.
ஆமா,
அந்த மாதிரி.
எவ்வளவோ செஞ்சுட்டோம், எதையும் செஞ்சுதான் பாப்போமேப்பா.
ஆமாம், அந்த வகையில் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான உணவுகளை நம்ம பார்ப்போம்.
எஸ் சார்.
இப்போ வந்துட்டு ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, அது வந்து அவர்களுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி அவரே இருந்தாலும் சரி, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் எடுக்க வேண்டிய உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பம்.
அப்பம் வந்து பரணிக்கு உரித்தானது.
பரணி நட்சத்திரத்துக்கான உணவு, பரணி நட்சத்திரத்துக்கு அப்பம்.
ஓ ஆ
ஆனால் இவர்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் இல்லைங்களா, அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ரெண்டாம் இடம். நம்ம வந்து தனஸ்தானத்தை இங்கே ஆக்டிவேட் பண்றோம், பொருளாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணோம். அப்ப ரெண்டாவது நட்சத்திரத்துக்கான உணவை இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணணும், காசு பணம் நல்லா வரணும், ஃப்ளோ. அதாவது இது சார் நான் வேலைக்கு போகிறேன் சார், மாதம்னா எனக்கு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம், அது எப்படி ஆட் ஆகும்? நீங்கள் வந்து அதே மாதம் அடுத்த மாதமும் அதே நாற்பதாயிரம் தானே அப்படின்னும் போது இவர்களுக்கு அடிஷ்னலாக ஒரு தொழிலோ அல்லது அதிலே வந்து எக்ஸ்ட்ரா டைம் கொஞ்சம் ஒர்க்கு ஏதாவது கிடைச்சி மேலும் பணம் வந்து அடுத்த மாதத்துலேருந்து பெருகி வரும். இதை நீங்கள் பார்க்கலாம் கண் கூட. அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து அப்பம் என்கிற உணவை வந்துட்டு டெய்லி சாப்பிட முடிஞ்சால் டெய்லி, இல்லாட்டி முடிஞ்சால் வாரத்தில் மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் வந்து அடிக்கடி அப்பம் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு பொருளாதாரம் என்பது ஆக்டிவேட் ஆகும். அதே
குறிப்பா ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பா அவங்க எடுத்துக்கிட்டா நல்லா இருக்குமா? குறிப்பா
குறிப்பாக அந்த அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியில் வருவதால் மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் என்பதால் கம்பல்சரி செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கிறது சிறப்பு.
ஆ ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துக்கான உணவு அப்பம். ஆனால் அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு கிருத்திகை நட்சத்திரத்துக்கான உணவு. கிருத்திகைக்கு வந்து வடை, வடை வந்து பருப்பு வடையை இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ பரணி நட்சத்திரக்காரங்க இந்த பருப்பு வடையை சாப்பிட சாப்பிட இது வந்துட்டு நான் என்னுடைய நண்பர், நெருங்கிய நண்பர், முதல்ல வந்து எனக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன். அதுக்கடுத்து நெருங்கிய நண் நட்புகள் வட்டாரத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அவங்களுடைய ரிசல்ட்டெல்லாம் நான் பார்க்கணும். ஸோ அந்த வகையில் ஒரு சிலருக்கு ஒருத்தருக்கு வந்து பூ சொல்கிறேன் நான், செம்பருத்தி பூ, அதை அவர் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் மெசேஜ் போகிறார், ஒரு நூறு நன்றி போட்டிருப்பார், thank you thank you தேங்க்யூன்னு போட்டு கடைசியில் வந்துட்டு செம்பருத்தி சூப்பராக வேலை செய்யுது. அது ஒரு விஷயத்துக்காக சொன்னேன். அந்த வகையில் அவர் வந்து பரணி நட்சத்திரம், அவருக்கு பருப்படை சொல்கிறோம். அவர் வந்து இமீடியட்டாக பருப்படையை சாப்பிட ஆரம்பிச்சு தொழிலில் வந்துட்டு நிறைய லாபம். அப்புறம் மெசேஜ் போடுறாரு, இவ்வளோ லாபம் இந்த ஒரு வருஷத்தில் வந்ததில்லை அப்படின்ட்டு. அவர் வந்து துணி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு, நல்ல லாபம். அப்படிம்போது பரணி நட்சத்திரத்துக்கு பருப்படையை வந்து அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய பொருளாதாரம் தனம் ஸ்தானம்ன்றது வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும்.
குறிப்பா எந்த பருப்புல பண்ணணும் சார்? உளுந்து உளுத்தம் பருப்புலயும் வடை பண்றோம், கடலை பருப்பு துவரம் பருப்பு போட்டும் தட்டி நம்ம வடை பண்றோம் இல்லைங்களா? குறிப்பா எந்த பருப்பு?
கடலை பருப்பும் துவரம் பருப்பும் மெயின் துவரம் பருப்பு.
ஆ அந்த மசால் வடை மாதிரி.
ஆமாம், துவரம் பருப்பு மெயின். மேக்ஸிமம் துவரம் பருப்பு யூஸ் பண்ண மாட்டாங்க, அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிறது நல்லது.
ஆ ஓகே.
கடலை பருப்பு, துவரம் பருப்பு, இது உளுந்து வராது இதுக்கு கிருத்திகை நட்சத்திரத்துக்கு. அதாவது பரணி நட்சத்திரக்காரர்கள் சாப்பிட வேண்டிய உணவு பருப்பு வடை. அடுத்து கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னாலே அவர்கள் வந்து ஜெயிக்க பிறந்தவங்க பேர் முருகர் சம்மந்தப்பட்டவங்க. அவங்க சாப்பிட வேண்டிய உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிலேபி. இது வந்துட்டு ரோகிணி நட்சத்திரத்துக்கான உணவு. இவர்கள் ரெண்டாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஜிலேபி வந்துட்டு அடிக்கடி சாப்பிட்றது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சாப்பிடலாம். ஏன்னா கிருத்திகை நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் வந்து மேசத்துலேயும் ரெண்டு மூணு நான்காம் பாதம் ரிஷபத்தில் இருக்கிறதால வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இவங்க தவறாமல் வந்து ஜிலேபி சாப்பிட்டு வரும்பொழுது இவர்களுக்கு பொருளாதாரன்றது நல்லாவே ஆக்டிவேட் ஆகும்.
சுகர் பிபி எல்லாம் இருக்குனாக்கா கொஞ்சமா எடுத்துக்கோங்க.
கொஞ்சமாக வந்து டேஸ்ட் பண்ணிட்டா சின்ன ஒரு பீஸ் எடுத்து டேஸ்ட் பண்ணிட்டு போகலாம்.
ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அல்வா.
அல்வா அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோதுமை அல்வாவில் செஞ்சால் நல்லாயிருக்கும்.
ஓ,
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோதுமையில் செய்த அல்வாவை சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அது மேக்ஸிமம் கிடைக்காது, ரேருன்னு நினைக்கிறேன். இவர்களே கூட வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடலாம் சாப்பிடலாம் நிச்சயமாக.
திருநெல்வேலி அல்வா வாங்கி சாப்பிட்றலாம் பேசாம.
அப்போ வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து அல்வா சாப்பிடும்போது அவர்களுக்கு பொருளாதாரன்றது ஆக்டிவேட் ஆகும். அது வந்து குறிப்பாக வெள்ளிக்கிழமை அல்வா வந்து இனிப்பு, அது சுக்கிரன் பேர். சுக்கிரனுடைய வீட்டில்தான் ரோகிணி நட்சத்திரம் இருக்கும். அதே போல் ரோகிணி நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரம் என்பதால் திங்கக்கிழமைனாலும் சாப்பிடலாம். அப்போ திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்துட்டு இவர்கள் அல்வா சாப்பிடும் பொழுது தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்க. ஒரு வாரம் பத்து நாளைக்கு அப்புறமே வந்து ரிசல்ட் தெரியும். நான் சொல்றதெல்லாம் வந்துட்டு மூணு மாதம் கழிச்சு நடக்கும், ஆறு மாதம் கழிச்சு நடக்கும்ன்றதெல்லாம் இல்லைங்க. ஒரு வாரம் பத்து நாள் அதுக்கப்புறமே ரிசல்ட் தெரியணும். ஸோ அப்படின்னும் போது பொருளாதாரன்றது மேலும் உங்களுக்கு பெருகி வர வேண்டும். ஒரு ஆள் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, இப்போ வீட்டில் அடிஷ்னலாக ஒரு ஆள் சேர்ந்து போகிறாங்க, இன்னும் வருமானம் வந்து வீட்டுக்கு பெருகுச்சு அப்படின்ற ஒரு சூழல் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம். மிருகசீர்ஷம் அப்படின்னும் போது பொறி சாப்பிடலாம் இவங்க.
என்ன பொரி? அவலா அரிசியா?
இல்லை பொறி, அதாவது அரிசி பொறி, நெல்.
அரிசி பொரி
ஆமாம், நெல்லுலேருந்து அரிசி, அந்த அரிசி பொறி சாப்பிடலாம் இவர்கள். அவல் வரும், அவல் வந்து வேற ஒரு நட்சத்திரத்துக்கு வரும்.
வேற ஒண்ணுக்கு.
ஸோ இது வந்து பொறி இவர்கள் சாப்பிடலாம். மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறி சாப்பிட்டு வரும் பொழுது ரெகுலராக நார்மலாக பொறி எல்லாருமே சாப்பிட்றோம், அதை கொஞ்சம் ஆட் பண்ணி சாப்பிடும்போது எக்ஸ்ட்ராவாக ஒரு மூணு நாள் நாலு நாள் இந்த மாதிரி வந்து ரெகுலராக சாப்பிடும்போது இவர்களுடைய பொருளாதாரன்றது வளர்ச்சி அடையும்.
என்னைக்கு சாப்பிடணும் சார் குறிப்பா?
மிருகசீர்ஷன் வந்து நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். ரெண்டாவது வந்துட்டு சுக்கிரனோட வீட்லையும் புதனோட வீட்லையும் இருக்கிறதால வெள்ளி புதன் செவ்வாய், செவ்வாய் புதன் வெள்ளி இந்த மூன்று நாட்கள் வந்து இவர்கள் எடுத்துக்கும் போது வாரத்தில் மூணு நாள் கூட எடுத்துக்கோங்க. பொருளாதாரன்றது நீங்கள் அப்படியே நல்லா வந்து பெருகி வர்றது, அதாவது ஒரே நாள் வந்துட்டு லட்சக்கணக்கில் வராது. ஒவ்வொரு நாளும் இந்த வருஷம் இந்த ஒரு பத்து நாளில் வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கூடி வந்துச்சு, அடுத்த பத்து நாளில் அஞ்சாயிரம் ஆச்சு, பத்தாயிரம் ஆச்சு, இப்படி வந்து பெருகி வரும். அதை அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் நம்ம நிறைய இருக்குது, இன்னும் வந்து ஃப்ளவர்ஸ் இருக்குது, இன்னும் வந்துட்டு டேட்டு இருக்குது.
டாட்டூ.
இதெல்லாமே இவர்கள் முழுசாக பயன்படுத்தும் பொழுது இவர்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவார்கள்.
நிச்சயமா சார், நம்ம வந்து இன்னும் அடுத்தடுத்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த நாட்களில் எந்தெந்த உணவை எடுத்துக்கொண்டால் தன லாபம் அவங்களுக்கு பெருகும் அப்படின்னு அடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸ்ல நீங்க எங்களுக்காகவே சொல்லணும் சார்.
ஆமாம்,
இதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் குட்டி குட்டி விஷயம் தாங்க. நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ பூஜைகள் பண்றோம், பரிகாரங்கள் பண்றோம், இந்த கோயில் அந்த கோயில்னு அலையறோம் இல்லையா? நம்ம வீட்லயே ரொம்ப ஈஸியா செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே சொல்லிட்டு இருக்காரு. சின்ன சின்ன விஷயம் செஞ்சு பார்த்தாக்கா நிச்சயமா வாழ்க்கையில் மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கும் அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? சின்ன சின்ன மாற்றங்கள் தான் மிகப்பெரிய ஏற்றத்திற்கான வழி, மிகப்பெரிய ஏற்றத்திற்கான திறவுகோல் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. சோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. என்னங்க அதுக்குள்ள முடிச்சிட்டீங்களே எங்க நட்சத்திரத்துக்கு அப்படின்னு நீங்க கேட்கறது எங்களுக்கு புரியுது. அடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸ்ல உங்களுக்காகவே பிரத்யேக விளக்கங்கள், உங்க நட்சத்திரத்திற்கான சிறப்பு தகவல்களும் வரப்போகுது. அதனால எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.